குமார் அண்ணா கோகுல் தம்பி இருக்காங்க.
பதினொன்று இருக்காங்க.
மெம்பர் போடுறது யாரு? மெம்பர் போடுங்க.
நான் போடுறேன்.
ம்.
எங்கே நம்பர்தே காணோம் ஒன்றுல எஸ்ஏ காணோம். ஆ எஸ் இல்லையே ஒன்றும் இல்லை. பார்க்கலாம் அதுக்கு அதான்.
கீழே இருக்கே, இந்த தான் இருக்கே, காட்டுதா உங்களுக்கு?
ஆ இப்போ
மாமா நீங்கள் வேற என்னை பயமுறுத்தாதீங்க மாமா.
இப்போ காட்டுது. மொதல் காட்டல, இப்போ காட்டுது. மேலே தள்ளிட்டு
எஸ் அக்கா, எழுவத்தெட்டு வயசாகுது அக்கா இப்போ அவருக்கு. அப்படியா? ஓகே ஓகே தம்பி, எழுவத்தெட்டு ஆயிருச்சா? ஆமாம்மா, இப்போல்லாம் கட்சிக்காக அலைய முடியாதுல்ல, அவரோட பிஸ்னஸை பார்க்குறக்கே சரியாக இருக்கும். லைவ் வந்த அனைவரும் மெம்பர் போடும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் ஒரு சகோதரனாகங்கிறாங்க முருகண்ணா. ரேவதீஸ்வரனா, ஹாய் ஹாய். ஓகே, டைம் ஆச்சு. மூணு முப்பது மணிக்கு பஸ் எடுக்கணும். இன்னும் பதினஞ்சு நிமிஷம் தான் இருக்கக்கா. நான் போய் டிக்கெட்டு கலெக்ஷன் போடணும் அக்கா. அப்புறம் வரேன் அக்கா. ஓகே ஓகே தம்பி, ரொம்ப நன்றி. லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி கோகுல் தம்பி.
கோகுல் தம்பி போயிட்டு வாங்க.
போயிட்டு வாங்க, பாய் பாய். பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
அப்படியே நம்பர் வந்துச்சு.
Deva bro hi hi bro hi. மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல் ப்ரோ? பத்து பேர் இருக்காங்களா?
குமார் அண்ணா இருக்கீங்களா? குமார் அண்ணா உண்ட மயக்கமா? என்ன கமெண்ட் போடுறதுனே தெரியலல்ல. பாய் முருகண்ணான்னு சொல்கிறாங்க கோகுல் தம்பி. குமார் அண்ணா இருக்கீங்களா? லைவை முடிக்க போகிறேன். என்ன இருபத்தி மூணுல கூட ஒன்றை தூக்கிட்டு போயிட்டாங்க யாரோ. இருபத்தி ரெண்டு ஆகி போச்சு. இருபத்தி மூணு லைக் இருந்துச்சுல, யாரோ ஒரு லைக்கை தூக்கிட்டாங்க.
இருபத்தி மூணு தான் இருக்குது.
இருபத்தி ரெண்டு. எனக்கு இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி ரெண்டு காட்டுது.
இருபத்தி மூணு.
இருங்க இருங்க கொஞ்சம் நேரம் கழிச்சு பாருங்க.
இருபத்தி மூணு இருக்கு. இருபத்தி மூணு.
அங்கே பாருங்க, எனக்கு இருபத்தி ரெண்டு காட்டுதா?
ம்.
இருபத்தி மூணு இருந்ததில் ஒன்று போயிருச்சு.
இதில் வந்து பிரைட்டாக காட்டுது, அதை மட்டும் மங்கலாக காட்டுது. குறைச்சி வச்சிருக்கீங்களா?
இல்லை, ஃபோனு நம்ம கலர் வைக்கிறத பொறுத்து. நீங்கள் வேறு மாதிரி வச்சுருக்கீங்களா?
ம்.
பிரைட்னஸ் அதிகமாக வச்சுருக்கீங்களா?
ம்.